சனி வந்து கிளாக் வைஸில் எப்படி போகிறார், ராகு ஆன்டி கிளாக் வைஸில் இப்படி வருவார். அப்போது பேலன்ஸ் உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். சனிப்பெயர்ச்சி பாதிப்பை கொடுக்கார், ராகு நன்மையை கொடுக்கிறார். அந்நிய தேச உத்தியோகம், வெளிநாட்டில் போயிட்டு வர்றது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கிறது, தொழிலில் முன்னேற்றம். ஒரு தொழில் பண்ணால் பல கிளைகள் துவக்கிறது. குரு நல்லா இருக்கார், கேது நல்லா இருக்கார், ராகுவும் நல்லா இருக்கார். நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது சனி பகவான் ஒன்று தான் நாலாம் இடத்துக்கு. அப்போ 75 மார்க் அப்படிங்கிறது நமக்கு வந்தாச்சு. அந்த 25 மார்க் அப்படிங்கிறது தான் இடையூறு பண்ணுது. அடுத்தது இது ஏன் இதையும் சொல்கிறேன்னா, இதுதான் நமக்கு முக்கியம். சனிப்பெயர்ச்சி அதனுடைய அதை பற்றி பேசும் பொழுது அது நம்மளை பாதிக்காமல் இதை தடுக்குதில் அதையும் நான் சொல்லித்தான் ஆகணும். என்ன சொல்ல வரேன்னா, இதனுடைய நல்ல பலன்கள்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னால் இதற்கு பண்ண வேண்டியதை பண்ணணும். அதாவது இந்த காலச்சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளில் 9வது ராசி அப்படிங்கிறது நம்மளுடைய dhanusu rasi. நல்லா தெரிஞ்சுக்கணும். dhanusu rasi அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய எம்ப்ளம் பார்த்தீங்கனாலே வில் அம்பு தான் இருக்கும். சரிசமமான போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் எதா இருந்தாலும். குருவினுடைய ஆதிக்கம், குருவினுடைய வீடு, எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். இயற்கையாகவே ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே கிடைக்கும். நேச்சுரலாகவே உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வசதி, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல கல்வி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டும்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேச்சுக்கள், அந்த மாதிரி கரெக்டாக நடக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட நமக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பண்ணுது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அதாவது டாபிக் சனிப்பெயர்ச்சி, இதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது சனி பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி அப்படிங்கிற இடத்துல இருக்கார். தனுசு, மகரம், கும்பம். இவர் என்ன பண்ணுறாருன்னா 29ஆம் தேதி மார்ச் 2025 அன்னைக்கு இங்கிருந்து கிளம்பி இந்த வீட்டுக்கு போயிடுறார். இந்த வீட்டுக்கு போகும்பொழுது இது மீனம். அப்போ இங்கிருந்து உங்கள் ராசியிலிருந்து என்னன்னா 1 2 3 4 நாலாம் இடத்துக்கு வரார். நாலாம் இடத்துக்கு இங்கே வர்றதுனால அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். யாருக்கு? dhanusu rasi. அர்த்தாஷ்டம சனி வரும் பொழுது பலவிதமான கஷ்டங்களை கொடுப்பார். மெயினாக உடல் நலத்தில் பிரச்சனை, ஏதோ ஒரு நோய், சுகர் இல்லாதவனுக்கு சுகர்னு பேர் வச்சிருவாங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், தொழிலில் முடக்கம், நல்லா போயின்னு இருக்கிற பிஸ்னஸ் முடங்கி போயிடும். வெட்டி செலவு, அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல், இதெல்லாம் நடக்கும் இதில் அர்த்தாஷ்டம சனியில். பட் அதே சமயம் அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் இங்கே வரார் மூன்றாம் இடத்துக்கு, அவரும் நன்மையை கொடுப்பார், பயப்பட வேண்டாம்.
இவர் என்னென்னலாம் இங்கே நல்லது பண்ணிட்டு இருந்துட்டு விட்டுட்டு இங்கே போனாரோ அவர் அங்கிருந்து இங்கே வந்து அதெல்லாம் பண்ணுவார். சனியும் 3, 6, 11க்கு நல்லது பண்ணுவார். ராகு 3, 6, 11க்கு நல்லது பண்ணுவார். என்னென்னா சனி வந்து கிளாக் வைஸில் எப்படி போகிறார், ராகு ஆன்டி கிளாக் வைஸில் இப்படி வருவார். அப்போது பேலன்ஸ் உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். சனி பயிற்சி பாதிப்பை கொடுக்காது, ராகு நன்மையை கொடுக்குறார். ராகு யோகக்காரகன் 3ல் வந்துட்டார். இவர் போய் அங்கே 1000 ஆட்டம் ஆகி இடைஞ்சல் பண்ணாலும் இவர் அதை வாங்கி தடுத்துருவார். அவர் கத்தி எடுத்து இப்படி வருவார், இவர் கேடயம் வச்சு இப்படி தடுத்துருவார். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி அமைப்புங்கிறது ஏற்படுது. ஒன்று தீமை, ஒன்று நன்மை, அப்படி எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இது சனிப்பயிற்சி தான் டாபிக் இருந்தாலும் இதெல்லாம் இங்கே அனுகிரகம் பண்ணும் பொழுது இதனுடைய வீரியம் குறையுது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இது டைரெக்டாக நம்மளை பாதிக்குது, இதுவும் சரியில்லை, மற்ற கிரகங்களும் சரியில்லைன்னா நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து வேகமாக வராரு அடிக்க, இவர் என்ன பண்ணுறாரு, அதை அப்படியே வேகமாக போய் தடுத்து நிறுத்துறாரு. அப்போ நம்ம மேலே எதுவும் படாது. அப்படி ஒரு அமைப்புங்கிறது இங்கே ஏற்படுது. அடுத்தது இது ஏன் இதையும் சொல்கிறேன்னா, இதுதான் நமக்கு முக்கியம். சனிப்பயிற்சி அதனுடைய அதை பற்றி பேசும் பொழுது அது நம்மளை பாதிக்காமல் இது தடுக்குதில்லை, அதையும் நான் சொல்லித்தான் ஆகணும். அப்போ அதை சொல்லாமல் இருக்க முடியாது. ராகுகேது பயிற்சிங்கிறது நடக்க போகுது, இதே வருஷத்தில் இதே 2 மாதம் கழிச்சு நடக்க போகுது. இப்போ அது வந்து தடுக்கும் பொழுது இதனுடைய வீரியம் குறையுது, பயப்பட வேண்டியதில்லை. இது பயங்கரமான வீரியம், பயத்தை கொடுக்குது, இது தடுக்குது. அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேது பகவானாகப்பட்டவர் இவ்வளோ நாள் அவங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருந்தார். அவர் இப்போ 9ஆம் இடத்துக்கு போகிறார். மிகச் சிறப்பு. வெளிநாடு, அந்நிய தேச உத்தியோகம், வெளிநாட்டில் போயிட்டு வர்றது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கிறது. தொழிலில் முன்னேற்றம். ஒரு தொழில் பண்ணால் பல கிளைகள் துவக்கிறது. ஒரு சிறு நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வரைக்கும் நிறுவனம் இருக்கும். ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், எல்லா ஊர்லேயும் பிரான்ச்சு, எல்லா இடத்துலையும் கிளை, இப்படி இல்லை அந்த மாதிரி நம்மளுடைய தொழில் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் ஆன்சைட் போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இதில் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இங்கே இருந்தார். குரு 6ல் மறைஞ்சிருவார். குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி திறமை, பெயர், புகழ், வித்தை எல்லாம் மறைக்கப்பட்டிருந்தது. அவர் என்ன ஆறாருன்னா இங்கிருந்து பயிற்சியாகி இங்கே 7ஆம் இடத்துக்கு வர்றார். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது 6ஆம் இடம், இது 7ஆம் இடம், மிதுனத்துக்கு வர்றார். 7ஆம் இடத்திற்கு வரும் பொழுது நன்மைகள். அதுவும் இது என்ன நன்மைன்னா, குரு உங்கள் ராசிக்கு அதிபதி, தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு பகவான் அதிதேவதை. அவருடைய ராசிநாதன் நல்ல இடத்திற்கு வரும் பொழுது நன்மைகள் பல கோடி நடக்கும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். திருமண பாக்கியம் ஏற்படும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள்.
பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி இணக்கம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள், இன்பச் சுற்றுலாக்கள் செல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த உலோகத் தொழில், தங்கம் வெள்ளியில நகை செய்பவர்கள், நகை வியாபாரிகள், வஸ்திர வியாபாரிகள், துணிமணிகள் வியாபாரிகள், இவங்களுக்கு நன்மை. அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், மைதானங்கள் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க அவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை, மிகச்சிறப்பு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான குரு தான் சொந்த தொழிலுக்கு அதிபதி. அவர் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்போது குரு நல்லா இருக்கார், கேது நல்லா இருக்கார், ராகுவும் நல்லா இருக்கார். நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது சனி பகவான் ஒன்று தான் 4ஆம் இடத்துக்கு. அப்போ 75 மார்க் அப்படிங்கிறது நமக்கு வந்தாச்சு. அந்த 25 மார்க் அப்படிங்கிறது தான் இடையூறு பண்ணுது. அப்போ அந்த 25 மார்க் நமக்கு இடையூறு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களை நாம் செய்துக்கணும். இப்போ அதாவது எதற்கு சொல்லணும்னா, இதெல்லாம் வரக்கூடிய இடத்துல நன்மை தருது. இது ஒன்று நம்ம பார்க்குற சப்ஜெக்டோ சனிப்பெயர்ச்சி, அவர் நன்மை தரலை. இப்போ இதெல்லாம் நன்மை தரும் பொழுது நன்மை தராத கிரகத்துக்கு என்ன பண்ணுறது? எதற்காக இதை சொல்கிறேன்னா முன்னெச்சரிக்கையாக சனியினால் இத்தனை பிரச்சனைகள் வரும். முதல்ல சொன்னேன், இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, சங்கடங்கள், சகோதர விரயம், இந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறார். அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் நீங்கள். இதெல்லாம் வருது, ஓ இவன்லாம் இருக்கான் காப்பாற்றிப்பான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இருக்க முடியாது. இவன் இருந்தாலும் அவர் செய்கிறத அவர் செய்வார், வேகமாக வருவார் சனி. நாம் முன்னாடி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டால் இதெல்லாம் தான் பிரச்சனை கொடுக்குறான்னு தெரிஞ்சினோம்னால் இந்த கிரகங்களும் காப்பாற்றும். அவர் அடிக்கிற அடியிலிருந்தும் லைட்டாக வாத்தியார் வரிசையை இப்படி கொட்டின்னு வர்றாருன்னா நாம் இப்படி தலையை சாத்திடுவோம், இப்படி பட்டும் படாமல் போயிடும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுவும் காப்பாற்றும். இதனுடைய என்ன சொல்ல வரேன்னா, இதனுடைய நல்ல பலன்கள்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னால் இதற்கு பண்ண வேண்டியதை பண்ணணும். அதெல்லாம் தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த சகோதரன்லாம் அண்ணன் தம்பிகள்லாம் அனுசரித்து போகணும். வேலை வாய்ப்புகள், இடம் மாறணும்னா மாறிக்கிறது நல்லது நம்மளே, புரிஞ்சுங்களா? வீடு மாறுறதுனா மாறிக்கிறது நல்லது. எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு ஆகாத இடத்துல பிரச்சனை வருமோ அந்தந்த இடத்துல முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறது, இதுதான் பிரச்சனை. வண்டி வாகனங்களில் ஜாக்கிரதையாக போகிறோம். இதை கவனமாக இருந்துட்டாலே போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு எதுவும் பண்ணாது. அது போக நம்ம சொந்த ஜாதகத்தையும் ஒரு முறை இந்த தரவை பார்த்துட்டு அதில் இந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கான்ட்டு அதையும் ஒரு நல்ல ஜோதிடராக பார்த்து இவர்கிட்ட பார்க்கலாம், தெளிவாக சொல்லுவார் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணும். அவர்கிட்ட அதை கொடுத்து பார்த்துட்டு அதில் ஏதாவது பரிகாரங்கள் இருந்தாலும் அந்த பரிகாரத்தை பண்ணியும் இந்த அர்த்தாஷ்டம சனிக்குண்டான எளிய பரிகாரமாக சொல்கிறேன். இந்த சனிக்கிழமை தோறும் வார வாரம் பண்ணணும். இதை வாரந்தோறும் சனிக்கிழமை ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணின்னு வந்தால் போதும். வேறு எதுவும் சிம்பிளான பரிகாரம். இதை பண்ணிட்டு வந்தாலே இந்த சனியினுடைய அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் விலகி நாமளும் மற்ற ராசிக்காரர் சுபராசிக்காரர்கள் மாதிரி சிறப்பாக இந்த சனி பயிற்சியை கொண்டாடி மகிழலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.